ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவிருத்தத்தின் 8வது பாசுரம். தலைவன் திருவேங்கடமலைக்கு சென்று பொருளீட்டுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறான். அதனால் வரப்போகிற தனிமைக்கு தன்னை தயாராக்கி கொண்டிருக்கிறாள் தலைவி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாருங்க, பாசுரம் எப்படி இருக்குது? காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பாண்குன்ற நாடார் பயில்கின்றன இதெல்லாம் அறிந்தோம். மான் குன்றமேந்தி தன்மாமலை திருவேங்கடத்து உம்பர் நம்பும் சேண்குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற தின்னனவே. இந்த அர்த்தம் பண்ணிக்கிற போது பான்குன்ற நாடர், பான்குன்றனான பல மலைகள் இருக்கிற பிரதேசத்தை அதற்கு தலைவனாக இருக்கிற என்னும் நம்முடைய தலைமகன் அவர் என்ன பண்ணுறார்? அவர் காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் அவர்கள் செய்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் அவருடைய வார்த்தைகளெல்லாம் கேட்கின்ற போதும் அறிந்தோம், இதெல்லாம் நான் புரிஞ்சுடுத்து. அதே சமயத்தில் இன்னா காணில் இதெல்லாம் யோஜனை பண்ணி பார்க்குற போது இந்நாள் இப்போது அவர் என்ன பண்ண போகிறார்? மான்குன்றமேந்தி தன்மாமலை திருவேங்கடத்து உம்பர் நம்பும் சேண்குன்றம் சென்று. முதல்ல இந்த மலை இருக்கே அது தான் மான்குன்றமேந்தின்னு பெருமாளை சொல்கிறார். மான்குன்றமேந்தின்னா பெரிய கோவர்த்தனகிரியை தூக்கி ஆனிரைகளை காத்த அப்படி ஏந்திங்கிறது வினை எச்சம் இல்லை, ஏந்திங்கிறது பெருமாளுடைய பேர். மான்குன்றமேந்தி கோவர்த்தனகிரியை தூக்கினவன். அவனுடைய தன்மாமலை குளிர்ச்சியான பெரிய மலை, வேங்கடத்து வேங்கடம், அந்த வேங்கடத்தில் உம்பர் நம்பும் சேண்குன்றம் தேவர்கள் கூட ஆசைப்படுகின்ற அந்த உயர்ந்த குன்றமான திருவேங்கடத்திற்கு சென்று பொருள் படைப்பான். அவ பொருளீட்டி வருவோம். பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே, பொருள் படைப்பான் என்ற எண்ணத்தில் திண்ணனவே தீர்மானமாக இருக்கிறான் போலும் அப்படின்னு இந்த நாயகி பேசுகிறாள், தலைவி யோசிக்கிறாள். அர்த்தமாக உங்களுக்கு? அதாவது தன்னுடைய தலைவன் செய்கின்ற காரியங்களை பார்க்கின்ற பொழுதும் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்கின்ற போதும் எமக்கு இதுதான் புரிகின்றது.
சேண்குன்றமேந்தி சார் மான்குன்றமேந்தி கோவர்த்தகிரியை கோவர்த்தனகிரிதாரி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கோவர்த்தனகிரிதாரி எழுந்தருளி இருக்கும் திருவேங்கட மாமலை சென்று பொருள் படைப்பான், பொருள் ஈட்டி கொண்டு வருவோம் என்கிற தீர்மானத்தில் இருக்கிறார் இவர். நாம் அந்த பிரிவுக்கு தயாராகுவோம் அப்படின்னு தலைவி சொல்கிற பாசுரம் இது. படிக்கலாமா? காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான்குன்ற நாடார் அப்படின்னா மலைகள் நிறைந்த பிரதேசத்துக்கு தலைவனாக இருப்பவர் மான்குண்ட நாடர். பயில்கின்றன இதெல்லாம் அறிந்தோம். பயில்கின்றன அவருடைய மற்ற பழக்க வழக்கங்களை எல்லாம் பார்த்து இதை தெரிந்து கொண்டோம். மான்குன்றமேந்தி தன்மாமலை வேங்கடத்து உம்பர் நம்பும் சேண்குன்னம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்டனவே. இந்த உம்பர் நம்பும்னு புரியுதா? அவர் தேவர்களும் வந்து அங்கே பொருள் சேர்ப்பார்கள் போல் இருக்கிறது. அவ்வளவு செல்வ செழிப்பான குன்றம் அது திருவேங்கட மாமலை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இவரும் போய் பொருள் சேர்க்கிறார். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு பாசுரம் படித்தா நல்லா புரிஞ்சிடும். காண்கின்ற நகலும் கேட்கின்ற நகலும் காணில் இந்நாள் பான்குன்ற நாடர் பயில்கின்றன இதெல்லாம் அறிந்தோம். மான்குன்றமேந்தி தன்மாமலை வேங்கடத்து உம்பர் நம்பும் சேண்குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.